Hi friends, welcome back to Vinadhi Channel. இன்றைக்கி நைட்டு டிஃபனுக்கு வந்து இட்லி பொடி வேணும்னு கேட்டாங்க. அதனால் சரி இட்லி பொடி தீர்ந்து ரொம்ப நாள் ஆகுது, அதனால் இட்லி பொடி செஞ்சிடலாம் அப்படின்னு இட்லி பொடி செய்ய தாங்க போகிறேன். வாங்க என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி இட்லி பொடி செய்கிறேன்னு பார்ப்போம். காலையிலேயே அதுக்கு வந்து உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகா, பூண்டு இதெல்லாம் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். எவ்வளோ அளவு எடுத்துக்கணும்னா 4 டம்ளர் உளுந்து எடுத்திங்கன்னா 1 டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டரை கட்டி போல் பூண்டு எடுத்துக்கணும். உங்களுக்கு தேவைக்கிறப்ப மிளகா எடுத்துக்கலாம். அது எந்த ஒரு அளவு கப்பாக இருந்தாலுமே அதில் 4 எடுத்திங்கன்னா ஒரு டம்ளர் ஒரு அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு இப்போ வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவும் கருகக்கூடாது, வறுப்படாமலே இருக்கக்கூடாது. அதோட பச்சை வாசனை கொஞ்சம் போயிருக்கணும். அந்தளவுக்கு இருந்தால் போதும். மிளவா வந்து நல்லா வெயிலில் காஞ்சிடுச்சு, அதனால அந்த சூட்டிலே போட்டு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு இருந்தால் போதும், அதை எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி உளுத்தம் பருப்பையும் கருக விட்டுடக்கூடாது. கருக விட்டுட்டால் பொடியோட வாசனை மாறிடும். அதனால் பொன்னிறமாக வரும்போதே இறக்கிடணும். அந்த ஸ்மெல்லு வரும், உளுந்து ஸ்மெல்லு. அந்த ஸ்டேஜில் இறக்கிட்டாலே நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போய் நல்லாயிருக்கும். பூண்டை வந்து இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். தோல் உரிக்காமல் போட்டால் தான் அந்த பூண்டுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் தோல் உரிக்க மாட்டேன் எப்பொழுதுமே. மிளகா வந்து இந்த சூட்டிலே அனல்லையே போட்டு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு ஆயில் விட்டு கட்டி பெருங்காயம் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட தூள் பெருங்காயம் இருந்தாலுமே நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது எண்ணெயில் போட்டிங்கன்னா கருகிடும். நம்ம உளுந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைக்கிறோம்ல, அதில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலை இருந்துச்சு, நான் அதையும் எடுத்து போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட பச்சை கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை நல்லா பொரித்து எடுத்துக்கணும். என்கிட்ட ட்ரையில் இருந்துச்சு, அதனால் நான் அதை அப்படியே லைட்டாக காட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். இட்லி பொடி வந்து ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கணும். அப்போ தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுலேயே நம்மளுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம்.
இட்லி பொடி இப்படி தாங்க இருக்குது. உங்களுக்கு கலர் வேணும்னா நாட்டு மிளகாய் யூஸ் பண்ணினேன். உங்களுக்கு கலர் வேணும்னா காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு கலர் கிடைக்கும். இந்த நாட்டு மிளகாய் வந்து காரம் தாங்க கிடைக்கும். ஒரு வழியாக பாப்பாவுக்கு அந்த ஃப்ராகு தைச்சி கொடுத்துட்டேன். அவளுக்கு போட்டோன்னா ரொம்ப சந்தோஷம். போட்டுக்கிட்டு போஸ் கொடுக்குறா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நான் தைச்ச ஃப்ராகு. Thank you.